ஆசாபாசமா இருந்தவன் இன்னைக்கு ஆசாபாசம் குறை. உன்னை தவிர வேற உலகம் இல்லைன்னு சொன்னவன் இன்னைக்கு விலகி நிக்கிறான். தான் போற பாதை தவறுன்னு தெரிஞ்சும் தனக்குடையவளை சந்தேக பார்வையில பாக்குறான்டி. செய்யற தவறு அவன், போறது அவன், கண்ணி நாடனது அவன். தான் மேல பழிய போட்டு குடும்பம் கலைஞ்சு நிக்குது. அவன் அங்கத்துல மையில அகப்பட்டு இருக்கு. அந்த மையாகப்பட்டது அவன் புத்தியை தடுமாற வைக்குது. புள்ள பாசம் பொண்டாட்டி பாசம் இருக்காதடி. சிங்கமுகம் சீறிக்கிட்டு இருப்பான், மத்தவங்க கிட்ட அரசனையா இருப்பான். இன்னும் 6 மாத காலம் நேரம் சரியில்லாம இருக்குடி. தாயும் புள்ளையும் பிரிக்கணும், கணவன் மனைவி பந்தம் இருக்கணும். இந்த வாழ்க்கை எதுக்குன்னு சுய முடிவு எடுக்க போனியடி. யாருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு வழியில போயிடலாம், அந்த இடத்துல தொங்கிடலாம். நான் இருக்கட்டி உனக்கு.
இந்த ஊர்ல ஒரு அனாதை சாமி, எனக்கு யாரும் இல்லை, நான் நம்பி வந்து.
தாய் தந்தை அத்தனையும் வெறுத்து ஆதரவு இல்லாம வந்த இடம் இது. அதுக்கு கட்டுப்பட்டு தான் நீ நடக்கிற. என்ன மீறி உன் உயிர் போவாதடி, நான் காத்து தரேன். அவன் உடலுக்குள்ள இருக்கிற மைய எடு.
கையில் வாங்கிக்க, கையில் வாங்கிக்க.
என் பேரை சொல்லி வர வெள்ளிக்குள்ள எனக்குள்ள என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வரணும்னு சொல்லி என் பேரை சொல்லி கூப்பிடுறியான், வருவான். மாற வேண்டியது வேற ஒருத்தவன், இவன் போய் மாட்டிக்கிட்டான். வீதியில இருக்குது பங்கம் வந்து சேருமோ, வெளியில சொன்னா அசிங்கமாகுமோன்னு மனசுல போட்டு பூட்டி வச்சிருக்கா. அங்கத்துல இருக்கிறத எடுத்துட்டு என் எல்லைக்கு வாடி, நான் சேர்த்து வைக்கிறேன்.